நமது உயிர் என்ன செய்து உணர்வுக்கொப்ப உடப்பு உறுப்புகள் மாறும். மீண்டும் அந்த உடலை சேர்த்து கொண்ட உணர்வுக்கொப்ப அந்த உணர்வுகள் மாறி, அந்த உணர்வுக்கொப்ப உறுப்புகள் மாறி, உடல்கள் மாறி, குணங்கள் மாறி, இப்படி எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து நம்மை மனிதனாக உருவாக்கி. சூரியன் என்ன செய்தது? தன் பக்கத்தில் பாதரசத்தால் உருவாக்கப்பட்டு வெப்பத்தால் தாக்கி விஷத்தை பிரிச்சுட்டு இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய சக்தியாகுது. இப்ப நாம் மனிதனான பிற்பாடு நாம் சாப்பிடக்கூடிய ஆகாரத்தை வந்து நஞ்சை மலமாக மாற்றுது. நஞ்சை மலமாக மாற்றிய பின் தீமை என்று தெரிந்த இந்த அறிவின் தன்மை கொண்டு இப்போ ஒரு நோயாளியை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நோய் என்று உணர்றோம். உணர்ந்த பின் அது வராமல் தடுக்கணும் இல்லை. சூரியன் இயக்கத்திலே தன் நிலையை கொண்டு சந்தர்ப்பத்தால் தனது வலுவின் தன்மை கொண்டு பிரிச்சிருக்கு. இப்ப நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்து கொண்ட உணர்வுக்கொப்ப இந்த உடல் பெற்ற பின் நஞ்சை மலமாக மாற்றினால் நஞ்சென்று தெரிந்து கொண்ட பின் உயிரில் பட்டுதான் தெரியும். அப்ப அந்த வலு கூடாம தடுக்கணுமா இல்லையா? அப்ப தடுக்கிறதுக்கு என்ன செய்யறோம்? இப்ப நாம பாவம், இறக்கம், புண்ணியம், பாவங்கிற நிலைகள்ல ஒருத்தன் அவசரப்படுறான்னா அடப்பாவி இந்த மாதிரி ஆயிட்டுன்னு வேதனையோடு எடுக்கிறோம். இந்த வேதனை நமக்குள்ள ஆகும், நமக்குள் சேர்ந்துடும். அப்ப நம்ம உடலுக்குள் போன சுத்தப்படுத்தணுமா இல்லையா? சுத்தப்படுத்துறோம். அதனால இந்த மனிதனின் வாழ்க்கையில் பெரியோர் மிருகங்களிலிருந்து தப்பிக்க அன்று இந்த மாதிரி புலசியர்கள் அவர்கள் இந்த மாதிரி எடுத்துக்கொண்டதுனால அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த விஷயத்தை முறிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்குது. முதல் மனிதனின் இதெல்லாம் அவங்களுடைய சந்தர்ப்பம். இப்ப அது கிடைச்ச உடனே விஷயத்தை முறிக்கக்கூடிய குழந்தையா பிறக்கிறான். அவன் பிறந்த பிற்பாடு அவன்கிட்ட யானையோ புலியோ மிருகங்களோ இவன் மனத்தை கண்ட உடனே அது வீரியம் குறையுது. அப்ப இவனை ஒன்றும் செய்யறது, எனக்கு பின்னாடி நிறைய பேர் போறாங்க. ஆனால் இப்ப நாம சாதாரணமா வீட்டில் அதான் சொல்றோமே, ஒன்னுல இருந்து தொண்ணூறு நாளுக்குள்ள கர்ப்பமா இருக்கிறாங்க. அப்போ ஒரு ரோட்ல ஒரு காக்காவலி போட போறான், அவன் கீழே விழுந்துடுறான். அந்த கர்ப்பிணி ஐயாட பாவமே இப்படி ஆயிட்டான்னு அந்த காக்காவலி போடலன்னு பார்த்து நுகர்ந்தான். அவன் உடல்ல எப்படி அந்த வலிப்பு வந்ததோ அந்த உணர்வு தாய் நுகர்ந்து ரத்தத்துல கலந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கருவு அந்த வலிப்பு வந்துடும். அதே மாதிரி ஒரு சக்கரை சத்து உள்ளவங்களை பார்த்து அவங்க உதவி செய்ய நினைஞ்சா அதை நுகர்ந்து அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கருவிலேயே சர்க்கரை சத்து வருது. ரொம்ப குழந்தைகளை பார்க்கலாம். சில ரத்த கொதிப்புகளை இறக்கத்தோட பார்த்தா அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு ரத்த கொதிப்பு வரும். இப்போ குழந்தை தப்பு செய்தானா இதெல்லாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த தாய் கருவில இருக்கும்போது விளையுது பூர்வ புண்ணியம்.
இப்ப நாம் மனிதனான ஒரு பாடு நாம் இரக்கத்தோட ஈகையோட அந்த சக்கரை சத்து உள்ளவங்களை நாம் அடிக்கடி நுகர்றோம். அந்த நுகர்ந்த பின் நாம் அறிகிறோம், உதவி செய்கிறோம், டாக்டர்கிட்ட அழைச்சி போங்க, இல்லைன்னா இந்த வைத்தியத்தை கொண்டு கொடுங்கன்னு சொல்கிறோம். இப்போ நல்ல வழிகளை தான் காட்டுறோம், நல்ல பண்புகளை தான் காட்டுறோம். இருந்தாலும் இதே போல உணர்வு நாம் நுகர்ந்து ரத்தத்தில் கலந்த பின் நம் உடல்ல கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து நம் உடல் உள்ள அணுக்களுக்கெல்லாம் போயிடும். சர்க்கரை சத்தை சமப்படுத்தும் நிலை போய் சர்க்கரை சத்தினுடைய நிலைகள் அதிகமாக வந்துடுது. அதிகமாக வந்துருச்சுன்னா அந்த உணர்வின் தன்மை, அந்த மனம் ஆன ஒருபாடு நம்ம ரத்தத்தை என்ன செய்து அது பூராமே இனிப்பின் தன்மை மாற்றக்கூடியது, ரத்தத்தில் பலவீனம் அடைய செய்யுது. அப்போ நம்ம உறுப்புகள் எல்லாம் பலவீனம் அடையுது. இதே போல சலிப்பு சஞ்சலம் என்ற உணர்வுகள் நாம் அடிக்கடி நம்மளுக்கு இப்படி கொடுக்கல, அவன் சொன்னபடி கேட்கல, நான் கடன் கொடுத்தேன் வரல, சலிப்பு பஞ்சறதும் சஞ்சலப்படுறதும் வேதனைப்படுறதும் உணர்வு வந்தாலும் என்ன செய்யுது, நம் உடல்ல நாளடைவில் நல்ல உறுப்புகள் சீராக இயங்காதபடி கிட்னிக்குள்ள இந்த விஷயத்தின் தன்மை அதிகமாகி சுத்தப்படுத்தாத நிலை ஆன பிற்பாடு நம்ம என்ன செய்யுது, கிட்னி ஃபெயிலியர் ஆகிப்போகுது. அப்போ அந்த உணர்வின் தன்மை ரத்தங்களில் உப்பான பிற்பாடு பூராம நுரையீரல் அதிலெல்லாம் கசிவாக்கி மூச்சுத்திணறல் ஆகுது. அப்போ இந்த ரத்தத்தை கிட்னி சரியாக சுத்தம் செய்யலைன்னா அங்கே உறுப்புகள் கெடுது. அப்போ நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இப்போ விஞ்ஞானி என்ன செய்கிறான், இந்த கிட்னிக்கே எடுத்துட்டு அதை வேறொரு மனிதன் உடலில் உள்ள கிட்னிக்கு மாற்றி அதுக்காண்டி இணை பொறுத்த மருந்துகளை கொடுத்தாலும் நாம் உடலை வாழ வைக்கிறாங்க. அப்போ எவ்வளோ நாள் வாழ முடியுது? கொஞ்ச நாளைக்கு பணம் இருக்கிற வரையிலும் வாழும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நினைச்சு அதுவும் கெட்டு போகுது. அப்புறம் நாம் எங்கே போக போகிறோம்? அப்போ இந்த மாதிரி நான் இருக்கிறேனே இருக்கிறேனேன்னு வேதனைப்பட்டு வேதனைத்தான் வளர்க்க முடியுது. தப்ப முடியுதா? தப்ப முடியுதா? அப்பவும் இந்த வேதனை என்ற உணர்வானவர்கள் இந்த உடலை ஒட்டி சென்ற பின் இந்த உடலை காப்பாற்றிட்டு அந்த வேதனை என்ற உணர்வு வந்த பிறகு இந்த உயிர் என்ன செய்து வேதனை தாங்கிக் கொள்ளும் உணர்வு. பாம்பு இனங்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வகைகள் அதுல ஈர்ப்புகள் சென்று பாம்பா பிறக்கச்சு. இப்ப பாம்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பாம்பை நாம் மனிதன் அடிச்சோம்னா நாம் அடித்தோன்னு நம்ம நினைவோடு அந்த உயிர் நமக்குள்ள வந்துடும், அது மனிதனாக பிறக்கும். ஆனால் அதே சமயத்துல பாம்பு நம்ம விஷத்தை கடித்தால் என்ன இப்போ விஷமெல்லாம் உடல்ல ஏறின ஏற்பாடு பாம்போட நினைவு தான் வரும். பாம்போட நினைவு வந்தால் என்ன செய்யறோம்? இந்த உடலை விட்டு போன ஏற்பாடு பாம்பின் இருப்புகள் தான் சொல்றோம். அப்ப அந்த பாம்பின் இருப்புகளை சேர்ந்த இன்னைக்கு நாம் மனிதனா இருக்கிறோம். விஷமானப்பும் சூறா நினைவை இழந்துட்டு பாம்பின் ஈர்ப்புகள் படும், நாம் பாம்பா பிறக்கும். ஆகவே இந்த உடல்ல நாம் எப்படி இருக்கணும் நல்ல யோஜனை பண்ணி. இதனால்தான் நீங்க ஆயுள் கால மெம்பரா இருக்கும்போது உங்க வாழ்க்கையே துருவ நட்சத்திரத்துடன் ஆயுள் கால மெம்பரா இணைக்கிறதுக்கு தான் என்னை காடு மேடெல்லாம் அலைய செய்து என்னை ஆயுள்கால மெம்பராக துருவ நட்சத்திரத்தோட இணைச்சு சேர்த்தார். நீங்களும் அந்த வழியில இணைந்து வந்தீங்கன்னா இந்த வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களை நீக்கி அதை சமாளிக்கக்கூடிய திறனும் அதே சமயத்தில் துருவ நட்சத்திரத்தினோர் அதிகமாக பெற்று இந்த உடலை விட்டு சென்ற பின் நம்ம உயிர் எங்கே அழைச்சிட்டு போவோம், அங்கே கூப்பிட்டு.
இப்ப வேதனையோடு இருக்கணும், ரொம்ப பரிவோடு பாசத்தோட, அட இப்படி ஆயிட்டாரே, நல்ல மனுஷன், நல்ல உதவி செய்தாரு அப்படின்னு சொல்லி நீங்க எண்ணீங்கன்னா அந்த வேதனை உணர்வு நாம் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த மனிதன் இறந்தா என்ன ஆகும்? யார் உடல்ல அதை அதிகமாக நினைச்சாலும் அந்த உடலுக்குள் போய் அதே நோயை உருவாக்கும், இந்த உடலை வைத்து. மானை புலி தாக்கிய பின் புலியின் உணர்வு நினைந்த பின் மானின் உயிரான்மை எப்படி புலிக்குள் போனதோ இதே போல மனிதருக்குள்ளும் இந்த மாதிரி வந்துடும். மீண்டும் இந்த மனிதனுக்குள் வந்து நோயாக்கி அந்த உடலை வீழ்த்தின பின் இந்த விஷயத்தின் தன்மை அழுகான பின் அடுத்து மனிதன் உடலில் போகாதபடி இதே போல விஷம் கொண்ட உணர்வு உடல்கள் எதுவோ அதன் ஈர்ப்புக்கு சென்று இந்த உணர்வை மாற்றி மிருக நிலையிலிருந்து மாற்றும். இப்ப இந்த மாதிரி தாய் கருவிலே அந்த பெற்ற இந்த உண்மைகள் விஷயத்தை முறிக்கும் ஆற்றல் பெற்ற இந்த அகஸ்தியன் அவன் வாழ்நாளிலே இது எப்படி இந்த செடிக்கு மனம் வந்தது, எப்படி இயக்குதுங்கிற வகையில் அறிய ஆரம்பிக்கிறான். ஏன்னா விஷயத்தை முறிக்கும் ஆற்றல்கள் வரப்போகும்போது இந்த உண்மையை அறியக்கூடிய சக்தி அகஸ்தியனுக்கு கிடைக்குது. அப்ப அகஸ்தியன் கிடைத்த பிற்பாடு என்ன செய்யறான்? எல்லா உணர்வும் இவனை கண்டா விஷ ஜந்துகளே மறையுது. இப்ப இதே மாதிரி மின்னல்கள் வந்தா எப்படி வெள்ளிக்கோள் எடுத்து அதன் உணர்வின் தன்மை ஒளிக்கற்றையாக மாற்றுதோ இதே மாதிரி இந்த மின்னல் வரக்கூடிய உணர்வை இவன் எடுத்து ஒளியாக மாற்றும் சக்தி அவன் பெறான். யாரு? இந்த அகஸ்தியன். இப்ப இதை அறிய போகும்போது வெகு தொலைவில் இருக்கிற இதை வந்து சூரியன் அருகிலே செல்லப்படும் போது மோதும் உணரும் ஒளிகளை வெள்ளிக்கோள் எடுத்து ஒளியாக மாற்றுவது போல இவன் மனிதன் நிலையில் பூமிக்குள் ஒரு மின்னல் தாக்கப்படும் போது அதிலிருந்து வரக்கூடிய உணரும் ஒளியை தனக்குள் எடுத்து ஆக அந்த ஒளியின் அறிவாலை எங்கெங்கெல்லாம் மோதுதோ இருள்கள்லாம் நீங்குதோ அதன் உணர்வின் இயக்கம் எதுவோ அதையெல்லாம் அறியக்கூடிய சக்தியா பெறுறான் இந்த அகஸ்தியன். அப்ப அந்த அகஸ்தியன் இந்த நிலையை அணுவை ஐந்து அகஸ்தியன் ஆகப்படும் போது அவன் வாழ்க்கையில் தீமை வெல்லும் சக்தி பெறான். அந்த தீமை வெல்லும் சக்தி பெற்ற பின் அவனுக்கு பருவம் வரும்போது திருமணத்தை முடிக்கிறாங்க. திருமணம் முடிந்த பின் அவன் எதையெல்லாம் தெரிந்து கொண்டானோ அவை அனைத்தையும் தன் மனைவிக்கு எடுத்து சொல்றான். மனைவிக்கு எடுத்து சொல்லும்போது மனைவியும் அதை கேட்குது. கேட்டு உணர்ந்த பின் அந்த கணவனுக்கு மேலும் உயர வேண்டும் என்றும் தன் மனைவி ரொம்ப உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்றும் எங்கள் இருமணமும் ஒன்ற வேண்டும், இரு உயிரும் ஒன்றி வாழ வேண்டும், இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றும் மறு சக்தி பெறணும், ரெண்டு பேருமே இப்படி வாழ்றாங்க. அப்போ இவர்கள் ரெண்டு பேர் கண்ட உண்மையின் உணர்வினை ரெண்டு பேர் உடலையும் உருவாக்கி இந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் இந்த உடலுக்கு பின் எந்த துருவத்தில் வரக்கூடிய நிலைகள் எது இவங்க நுகர்ந்தார்களோ அந்த துருவத்தில் வரக்கூடிய உணர்வு நுகர்ந்த பின் அதையெல்லாம் ஒளியாக மாற்றிய பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் முதல் மனிதர்களில் இந்த அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமானார். அதிலிருந்து இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் எது வந்தாலும் ஒளியாக மாற்றிடு. நமது துருவத்தின் நேராக தான் அது இருக்கு. ஏனென்றால் இந்த பூமியில் வந்து உயிரணு தோன்றி அந்த துருவத்தின் எல்லைக்கு போன பிற்பாடு நம்ம பூமிக்கு வரக்கூடிய உணர்வெல்லாம் ஒளியாக மாற்றிக்கிட்டே இருக்கு. அதிலிருந்து விளைந்த உணர்வுகளை அது காலையில் சூரியன் அதை எடுத்து நமது பிரபஞ்சத்தில் பரவச் செய்யும். நமது பூமி துருவ வழியில் கவர்ந்து நம்ம பூமிக்குள் பரவச் செய்யும். இதை நாம் பெறச் செய்வதற்குத்தான் இப்போது இந்த இயக்கத்தின் உண்மையை என குருநாதர் இதெல்லாம் சொல்லி அவன் எப்படி பெற்றான் என்ற நிலையில் வந்து உனக்கு வாழ்க்கையில் இப்ப நீ எதையெல்லாம் உன்னை நுகர்ந்து பார்த்த பின் உன் உடலை எப்படியெல்லாம் கெடுதல் உண்டானது, அந்த கெடுதலை நீ எப்படி நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துருவ நட்சத்திரம் எண்ணி எடுக்க சொல்லி இந்த உடலுக்குள் சென்ற பின் அதை எப்படி அது அதனுடைய பலு குறையுது, அதனால உனக்குள் எப்படி மாற்றி அமைக்கக்கூடியது, இப்படி உன் வாழ்க்கை முழுதுக்கும் அந்த வரவு இந்த வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை நீக்க அந்த துருவ நட்சத்திரத்தை நீ எடுத்து உன் உடலை செலுத்தி கொண்டு வந்தான் இந்த வாழ்க்கையில் அதனுடைய வலு பற்று அதிகமாகுது. அப்ப நீ அதில் ஆயுள் கால மெம்பரா உன்னை இணைக்கின்றேன். அதன் உணர்வு உனக்கு எப்பெல்லாம் இந்த குடும்பத்தில் கஷ்டமோ நஷ்டமோ தொழிலில் வருதோ அதையெல்லாம் மறக்க, இப்ப தொழிலில் வியாபாரம் மந்தமாகுது அப்படின்னு வச்சுக்கோங்க, லாபம் பெறும்னு நினைக்கிறோம். நஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே வேதனைப்படுறோம். அப்ப என்ன செய்யணும்? ஈஸ்வரான்னு சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை நான் பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், நான் மனபலம் பெறணும், என் மனைவிக்கு கிடைக்கணும், கணவருக்கு அதை என்ன செய்யணும், அது இதே மாதிரி நஷ்டம் வந்தால் என் கணவருக்கு அந்த மகிழ்ச்சி நஷ்டம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரால் பெறணும் அப்படின்னு ரெண்டு பேருமே எடுத்துட்டு நாம் அதே வந்து இந்த கடையில ஏன் நஷ்டமாகுது, இதை எப்படி சீர்படுத்துறது அப்படின்னு இந்த உணர்வை சிந்தித்து அதுக்கு தகுந்த ஞானம் கிடைக்கும். அப்ப தொழிலில் நமக்கு அந்த லாபகரமான நிலை வரும். ஒரு தடவை லாபம் குறைஞ்சிருச்சு, உடனே மனைவிட்டு வந்து சொல்றோம், இந்த மாதிரி எனக்கு வியாபாரம் ரொம்ப மந்தமா இருக்குது, என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல, நாளை கடன்காரனுக்கு கொடுக்கணும், சோர்வடைகிறேன். இந்த சோர்வான உணர்வை மனைவிட்டையும் சொல்றேன். அப்போ மனைவி கேட்டு அதை எடுத்து ரெண்டு பேரும் ஒரு செடியில இந்த ம அதை வந்து ஒரு ஆண் செடி இருந்து அது மனம் பட்டால்தான் பெண் செடியில் பலன் ஜாஸ்தியாக இருக்கும். இதே மாதிரி ஆண்கள் எடுத்து நாம சொல்லி பெண்கள் இடத்துல சொன்னோம்னா அந்த உணர்வு வளர்த்து என்ன செய்யுது, ரெண்டு பேர் உணர்வுகளையும் அந்த கசத்தை உருவாக்கும் அணுக்கள் உருவாகுது. அப்ப அந்த கஷ்டத்தை மீண்டும் சொல்றது மீண்டும் மீண்டும் கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லி வீட்டில் அதே நிலையை உருவாக்கிட்டு போறோம். ஒருத்தர் திட்டுறாங்கன்னு சொல்லி க வந்து வீட்டில் சொல்றோம், அல்லது நம்ம பெண்கள் இருந்து இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க இருக்கட்டும் நான் பார்க்குறேன்னு சொன்ன உடனே ரெண்டுல ஒன்று பார்க்குறேன்னு அந்த உணர்வு வந்துடும். ரெண்டு பேருடைய உணர்வுகள் வளர்த்து கொண்ட பின் அந்த வெறுப்பின் உணர்வு அணுக்களே விளையுது. அப்ப நமக்குள் அதை விளைய விளைய நம்ம உடல்ல மேலும் மேலும் நம்ம நல்ல குணங்களுக்கு இதெல்லாம் மாற்றி நம்ம உடல்ல நோயாகவும் மற்ற நிலையும் வர தொடங்கிடும். அப்ப மேலும் என்ன செய்றோம், அமைதி குலைஞ்சு அமைதியை இழக்கக்கூடிய நிலையும், தேடிய சொத்தை பாதுகாக்க முடியாத நிலையும், நாம தேடி இருந்தாலும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமக்கு நோய் என்ற உணர்வுகளை தான் உருவாக்கும். அப்ப இதை மாத்தணுமா இல்லையா?
அப்போ இந்த நேரத்தில் உங்களை எனக்கு இதே மாதிரிலாம் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வரும்போது ஈஸ்வரான் உன் உயிரை எண்ணும் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பேரருளை என் உடல்ல படணும், என் ஜீவாத்மா படம் அப்படின்னு சொல்லி இப்போ கடையில் வந்து நாளைக்கு என் கடையில் நல்ல வியாபாரங்கள் நடக்கும், என் வாடிக்கையாளர் பெறுவாங்க அப்படின்னு இந்த மன அமைதி கிடைக்க போகும்போது அந்த உறுதியோடு நாம் வியாபாரத்தை மீண்டும் பெருக்க முடியும். நீங்கள் சஞ்சலப்படுத்திட்டீங்க, நீங்கள் அடுத்தபடி நீங்கள் சரக்கு எடுக்க போனீங்கன்னா அந்த சஞ்சலத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல சரக்கு தேர்ந்தெடுக்க முடியாது. அப்போ சரக்கு இங்கே மட்டமாக இருக்கு. மேலும் மேலும் நம்மகிட்ட வர்றவங்க வாங்க முடியாமல் போயிடுறாங்க. நம்ம சஞ்சலத்தோடு இருத்து நம்ம சரக்கு கையில் கொடுத்தோம்னா நம்ம சொல்லால் சொல்ல போகும்போது அந்த உணர்வை பார்க்கும்போது அதே உணர்வு மங்கி நல்ல துணியாக இருந்தாலும் கூட அல்ல நல்ல பொருளாக இருந்தாலும் கூட அவன் நல்லதாக தெரியாது. எங்கிருந்து போகுது? நம்ம உணர்வுலேருந்து தான் போகுது. நீங்கள் ஒரு மனிதன் சஞ்சலமாக இருக்கிறான்னு சொல்லி இருக்க போகும்போது ஒரு நல்ல துணி எடுத்து கொடுத்து பாருங்க, அது நல்ல துணி அவங்களால தெரிஞ்சுக்கிட முடியாது. ஆக இதை போல நாம் இந்த உணர்வுகளை நாம் எப்படி மாற்றணும், என்ன வழியில் இது மாற்றணும் தான் குருநாதர் இதை காட்டி நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் வரக்கூடிய துன்பங்களை அவ்வப்போ தொலைக்கணும். அப்படின்னா எனக்கு இப்படி துன்பம் செய்தாங்க, காசு கொடுக்கல அப்படின்னு நாம் வேதனைப்பட்டோம்னா அந்த வேதனை நம்ம உடல்ல விளையுது, அது நோயாக மாறும். அடிக்கடி நாம் அவளுக்கு வேதனைப்படுத்துறவங்கள நினைக்கும் போது இந்த உணர்வு படுத்தா என்ன செய்யுது, அவன் வேதனையான உணர்வு வளர்ந்த பின் அவன் உடலுக்குள்ளே தான் நாம் இறந்த படு இந்த பற்றோடு தான் போகிறோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நான் தப்பணுமா இல்லையா? அதுக்குத்தான் இப்போ ஒவ்வொரு நிமிஷமும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும், என் தொழில் நல்லா இருக்கணும், என் வாடிக்கையாளர் நலம் பெறணும் அப்படின்னு நாம அந்த மெம்பர்ல நம்ம அதிகமாக சேர்த்து பழகும். இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய சில துன்பங்களை நீக்க தெரியும். அப்போ இது தொடச்சிக்கிறோம். அப்போ இந்த பற்று குறையுது, அந்த அருள் பற்று நம்மளுக்கு கூடுது. இப்படி வாழ்க்கை முழுதுக்குமே நீங்கள் இதே மாதிரி குடும்பத்தில் பையன் படிக்கலைன்னு சொன்னால் இத்தனையும் படிக்க வச்சேன் சரியா படிக்கலைன்னு வேதனைப்படுறீங்க. அப்போ நாம் வேதனைப்பட்டவனு இந்த வேதனை வந்துடும். அவனை பார்க்கும்போதெல்லாம் வேதனையாக சொல்கிறோம். இங்கே உருவாக்கி அவன் செவிகளில் கேட்டு இந்த வேதனையான உணர்வு நுகர்ந்த பின் அவன் உடல்லையும் அந்த வேதனையின் தன்மையை அது உருவாகுது. அப்போ மீண்டும் அவனுக்கு ஞாபக சக்தி குறையுது. அப்போ மீண்டும் நம்ம என்ன செய்கிறோம், அவனை இந்த உணர்வு தான் உருவாக்கும். அப்போ அந்த மாதிரி வந்து நாம் என்ன எண்ணணும், ஈஸ்வரான்னு சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெறணும், என் உடல் முழுதும் படரணும், என் ஜீவான்மா பெறணும், என் ஜீவாணுக்கள் சுத்தப்படுத்திட்டு துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் அவன் பெறணும். அவன் சிந்தித்து செயல்படும் தன்மையும் நல்ல ஞாபக சக்தியும் ஞான சக்தியும் பெறணும். அவன் கல்வியில் உயர்ந்தவனா வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் நீ நல்ல ஞாபகம் கிடைக்கும், நீ நல்ல நிலை ஞான சக்தி வரும், ஞாபக சக்தி வரும் நீங்கள் சொல்றீங்கன்னா இந்த உணர்வு அங்கே விடப்பட்டு அவன் உடல்ல மீண்டும் ஜீவன் பெறக்கூடிய நிலைக்கு கொண்டு வரும். இல்லைன்னா அவன் இப்படி ஆயிட்டான் வேதனைன்னு நிலை இருக்கும்போது நமக்கும் அவனை பற்றி வேதனை, அவனுக்கு இந்த நிலை சிந்தனை குறைவு, இதுகள்லாம் உருவாயிடும். அடிக்கடி வெளியில போயிட்டாலும் சரி, பள்ளிக்கூடம் போறான் அப்படின்னு சொன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு இவன் இப்படி பண்றானே, நாளைக்கு என்ன பண்ண போறானோ, இவன் ப படிப்பில் கீழே இதாகிட்டு இருக்கானே, மந்தமாகிட்டு இருக்கான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கேன் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த உணர்வுகள் இங்கே நம்ம நண்பர்களுக்குள்ளும் நாம் என்ன செய்யறோம், எனக்கு துரோகம் செய்தான் ஒன்றா அமெரிக்காவில் இருந்தாலும் கூட குறைவோடும். அப்போ அவன் துரோகம் செய்தான் எண்ணும்போது நமக்கு காரியம் இங்கே கெடுது. அடுத்த அப்படி இது மாதிரி துரோகம் பண்ணான்னா அவனுக்கு கெடுதலாகுது. நாம துரோகம் பண்ணான்னு எண்ணிக்கிட்டு இருக்கும்போது யாராவது வந்து சிரித்து பேசினா அப்புறம் என்ன உனக்கு சிரிப்பு இருக்குன்னு இங்கே சண்டைக்கு போகிறோம். ஆனால் அந்த வேதனை உணர்வு வரும்போது ஒரு கணக்கு எழுதுனா சரியான எழுத முடியாது. இப்போ அவனுக்கும் அதே நிலையாகுது, நமக்கும் இந்த நிலையாகுது. ஆக ஒருவருக்குள்ளான கெடுதலான உணர்வுகள் நமக்குள் இதைத்தான் இயக்குது. அப்போ இதெல்லாம் மாற்றணுமே இல்லையா? அதுக்குத்தான் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி வரப்போகும்போது இந்த மாதிரி நினைவுகள் வந்தாலும் கூட ஈஸ்வரா அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும், என் உடல்ல பெறணும், என் ஜீவாத்மா பெறணும். யார் நமக்கு துரோகம் செய்தான் நினைக்கிறோமோ அவனும் சிந்தித்து செயல்பட்டு அவன் நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல நிலையும் கடைபிடிக்கும் உணர்வு பெற வேண்டும் என்று எண்ணிட்டோம்னா இந்த உணர்வு அவனுடைய பகைமையான உணர்வு நமக்கு வரும். எனக்கு துரோகம் பண்ணான் பண்ணான் பண்ணான்னு எண்ணும்போது அவன் துரோகம் செய்த உணர்வை எடுத்து நாம கெட வேணும் தான் சொல்றோம். அந்த உணர்வுகள் நமக்குள்ளே அவன் வளர்த்துக்கிறோம். அப்ப நாம யாரு கெடுறது? நாம நல்ல குணங்களை நாம் அளக்க முடியல. ஆனா அவன் குணத்தை எடுத்து நமக்குள் நல்ல குணத்தை நமக்குள்ள இருக்கிறத அடக்கதான் செய்யறோமே தவிர நல்ல குணத்தை வளர்த்துக்கிறோமா? இல்லை. இப்படித்தான் நம்ம வாழ்க்கிறது. அப்ப நாம மெம்பர் எதில் ஆகிறோம்? இன்றும் பிறவி நிலைக்கு வர்றதுக்கு மெம்பர் ஆகிறோம். ஆனால் நாம் இதையெல்லாம் தொடைக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும். அந்த உணர்வின் தன்மை நாம் பெற வேண்டும். அந்த உணர்வை நாம் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த உணர்வு வந்து நாம் சிந்திக்கும் தன்மை இது வலு கொடுக்கும். இப்ப நாம் எது மேல இருக்கிறோம் அது மேல பற்ற பற்றுடன் இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய தீமைகள் எல்லாம் இப்படி நாம நீக்கி பழகணும். அந்த நீக்கி பழகினாத்தான் நாம அதை பற்றுடன் பற்றோம். அப்ப இந்த உடலுக்கு பின் நாம் என்ன செய்கிறோம்? பிறவி இல்லாத நிலை அடைகிறோம். நாம மனிதனான பின் இந்த உணர்வின் தன்மை உயிர் ஒளியாக மாறுது. இதை நாம தெரிந்து கொள்வதற்குத்தான் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் கோடிக்கரை நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு உடலையும் கொன்று தின்று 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 நான் வந்திருக்கோம். கோடிக்கரை என்று நிறைய நீங்கள் காட்டுறாங்க. ராமேஸ்வரத்தில் என்ன இருக்குது? கோடிக்கரைன்னு சொல்கிறோம். தனுசு கோடி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நாம் என்ன செய்கிறோம்? ஒரு உயிரின் கொன்று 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 தின்று நாம் தின்ற உணர்வின் தன்மைக்கு ஒரு கரையாக மனித உடலை உருவாக்கிறோம். அப்போ நான் மனிதனிலிருந்து தப்பணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா தனுசு கோடி. இப்போ அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெறணும், என் உடல் முழுதும் படணும், என் ஜீவான்மா ஜீவனுக்கு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெட்டதை நீக்கி உடனே இந்த துரு நட்சத்திரத்தினை இணைச்சி சேர்த்து நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு சமயத்திலும் சங்கடங்கள் வருவதெல்லாம் இப்படியே மாற்றிடணும்னா கோடி தனுசு கோடி இந்த தீமைகளை நீக்கி ஒன்றாகும். அப்போ ஒன்றாகும்போது உயிர் எப்படி ஒளியா இருக்குதோ அதே மாதிரி நம் உணர்வுகள் அனைத்தும் ஒளியாக மாறும். அதுதான் தனுசு கோடி என்பது. ஆக இந்த இதை வந்து ராமேஸ்வரத்தில் என்ன செய்யறோம்?
நேரம் ஆகிப்போச்சு, நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்றான். அப்போ அதுக்குள்ளே ராமன் என்ன செய்யறான், மணலை குவிச்சு பூஜைக்கிறதுக்கு தொடங்குறான். அப்போ என்ன நேரம் ஆகிப்போச்சு, நாம் மனிதனில் வாழும் போது நாம் இந்த உடலில் கொஞ்ச நாள் தான் வாழ்கிறோம். இந்த வாழ்கிற நாளுக்குள்ளுக்க பகமை இல்லாத நிலைகள் எடுத்து நமக்குள் ஒன்றாக சேர்த்து கொண்டு வர்றது தான் தனுசு கோடி என்பது. அப்போ இந்த உடல் இருக்கும்போது எத்தகைய தீமைகள் பழமைகள் இருந்தாலும் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எடுத்து இதை மாற்றிக்கிட்டே வரணும். இப்படி மாற்றிட்டு வந்தோம்னா நாங்கள் போகிறோம். இப்போ கொடுக்கல் வாங்கல்களில் எனக்கு இப்படி துரோகம் பண்ணா, எனக்கு இப்படி பண்ணா, எனக்கு மோசம் பண்ணா அப்படின்னு யாருடைய உணர்வு எடுக்கிறோமோ இந்த உணர்வு பூரா நமக்கு எடுத்து நாம் மீண்டும் மனிதனுடைய நிலைக்கு வரோம். இதான் ராமனுக்கும் பரசுராமனுக்கும் ரெண்டு பேருக்கு சண்டை வரும். ஆக பரசுராமன் நினைக்கிறான், மனிதனுடைய உணர்வை எடுத்து எனக்கு இப்படி மோசம் பண்றான், இப்படி கொடுக்குறாங்கிறவர்களை இந்த வரப்போகும்போது என்ன செய்யுது, இந்த உணர்வு நமக்குள் வரும்போது மீண்டும் சிவதனுஷ் இன்னொரு நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு தக்க இன்னொரு உடலை நாம் பெறுறோம். ஆனால் அதே சமயத்தில் ராமன் என்ன செய்கிறான், சீதாராமன் சந்தை அதாவது சந்தோஷப்படும் தன்மை இந்த அகசின் துருவனாகி துருவ நட்சத்திரமாகி உயிரோடு ஒன்றி உணர்வின் தன்மை ஒளியாக இருக்கிறான். அதனாலதான் அந்த விஷ்ணு தனுஷ் அதை ராமன் எடுத்து செய்கிறான். சீதாராமன் சந்தோஷத்தின் உணர்வை எடுத்து அது உணர்வின் தன்மை தீமையை நீக்கி இந்த உணர்வின் தன்மை அடையப்படும் போதுதான் தனுசு கோடி என்பது. நம்ம வாழ்க்கையில் இந்த மனிதனான பின் தீமைகளை நீக்கி நீக்கி நாம் பழகணும்னா இந்த உடலுக்கு பின் நாம் அந்த ஒளியின் சரீரமாக பிறக்கும். இதுதான் பிறவியில்லா நிலை. இன்று சூரியன் அழியலாம். இதில் விளைந்த இந்த இந்த பிரபஞ்சத்துக்குள் விளைந்த உயிர் மனிதனான பின் தன் சந்தர்ப்பத்தால் இன்னைக்கு உருவான துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தோம்னா, ஏனென்றால் முதல் மனிதன் தான் அது ஆனது. அதன் உணர்வை எடுத்து நாம் வளர்த்து இனி பிறவியில்லா நிலைகள் அடைய செய்வதுதான் கடைசி நிலை. அதுதான் ராமேஸ்வரத்தில் காட்டுறான். இன்னொன்று என்ன செய்யறான், அதை வந்து இப்போ சாதாரணமாக சீதாவை ராவணன் அவன் திருடிட்டு போயிடுறான். அங்கே போனோடனே பல நிமிஷம் இம்சைகளை செய்கிறான். அதை அடிமைப்படுத்துறது. அடிமைப்படுத்தி இம்சை பண்ணாலும் அந்த நேரத்தில் சீதா என்ன செய்யுது, ராமனையே அந்த சந்தோஷமா அவனோட நினைந்த காலத்திலே தான் அங்கே நினைக்கிறான். அதை நினைச்சாலும் ராவணனால் ஒன்றும் செய்ய முடியல. இருந்தாலும் இந்த உணர்வின் தன்மையை, இந்த உணர்ச்சி சீதாவை மீட்டக்கூடிய சக்திகள் வலிமை பெறும் ராமனுக்கு. அந்த வலிமை பற்றி சீதாவை மீட்டிட்டு வந்துடுறாங்க ராவண இடத்துல வந்து. மீட்டிட்டு வந்தவொடனே என்ன ஆகி போச்சு, சமுதாயம் எல்லாம் அரக்கன் இடத்துல இருந்தது. அதனால அவர் தவறான நிலைகள் இருப்பான், அது பதிவிறதேன்னு எப்படி சொல்றது அப்படின்னு கேட்கறான்னு ஒரு வினா கொடுத்து சாதாரண மக்களுக்கும் காட்டுறாங்க. அப்ப என்ன செய்யறான், அந்த வலுவான உணர்வு பெற்ற சீதா எத்தகைய தீமைக்கு நீ நாடலே அப்படிங்கிற வகையில நெருப்புல இறங்கி காட்டுறான். அப்ப நெருப்புல இறங்கி காட்டும் போது நெருப்பு ஒன்றும் செய்யணும், ஏன்னா அந்த சக்தி பெற்றது அப்படிங்கிற நிலையில இங்க காட்டுறாங்க. அப்போ இவங்க நான் எல்லாம் போர் முடிந்து ஊருக்கு வந்துடுறாங்க. ஊருக்கு வந்த உடனே என்ன செய்கிறாங்க? பட்டாபிஷேகத்தை செய்கிறாங்க. அப்போ ராமன் அதை எடுத்துக்கிறான். ராமன் பட்டாபிஷேகம் செய்த பிற்பாடு என்ன செய்கிறாங்க? அங்கே ஊருக்கு போய் கொஞ்ச நாள்ல கர்ப்பம் வரும். கர்ப்பம் வந்தோடனே ஊர் மக்கள் என்ன செய்கிறாங்க? இது ராமனுக்கு பிறந்ததல்ல, அவனுக்கு அரக்கனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஊர்ல பேசுறாங்க. அப்ப ஊர்ல அவமதிக்க முடியாத இருந்த ராமன் தன் மனைவி என்று சொல்லுது, அவனை கடவுள் என்று சொல்றோம். அவன் என்ன செய்யறான்? கர்ப்பிணி என்ன செய்யறான்? கொண்டு போய் காட்டில் விட்டுந்தான். ஒரு விவரம் சொல்லாதே, தண்டனையும் கொடுக்காதபடி அதை கொண்டு காட்டில் விட்டு வந்துருங்கிறான். அப்போ ஒரு மனிதன் ஒரு கடவுளா இருக்கக்கூடியதை செய்வானா? அப்ப என்ன செய்யறான்? தனிமையில கருவா இருக்க போகும்போது தனிமையில விட்டுருந்தான். விட்டுட்டு இங்க வந்துடுறாங்க. அப்ப என்ன செய்யறான்? எதுக்காக கொண்டு வந்தாங்க, என்னை தனிச்சு விட்டுட்டு போறாங்களே அப்படின்னு அதை நினைக்கிறான். இருந்தாலும் தன்னுடைய பதியின் உணர்வை எண்ணி அந்த உயர்ந்த நிலைகள் மனங்கள் வர வேண்டும், அந்த அருள் சக்தி தான் பெற வேண்டும். தவறு என்னிடத்தில் இல்லையே, தவறு எங்கு இருந்தில்ல வந்தது, ஆனால் என் கணவருக்கு அந்த அருள் ஞானம் பெறணும், அருள்வழி என்னை அழைத்து செல்லணும், அந்த வாழ்க்கை எனக்கு அமையணும் அப்படிங்கிற நிலையில் அங்கே இருக்கிற பயத்தை மறந்து இருக்கும்போது என்ன செய்கிறாங்க? அங்கே இருக்கக்கூடிய பார்த்த உடனே இது யாரோ ஒரு அனாதையை வந்து இங்கே அழுது கொண்டு இருக்குது அப்படின்னு வான்மீகிட்ட சொல்றாங்க. வான்மீகிட்ட போனவொடனே என்ன செய்கிறாங்க? இந்த ராமனுடைய சரித்திரங்களை எல்லாத்தையும் எடுத்து சொல்றான். அப்ப அந்த கர்ப்பிணியா இருக்கக்கூடிய நிலையில் வான்மீகி கேட்ட உணர்வெல்லாம் செவி வழி கேட்டு அந்த உண்மையின் உணர்வை அங்கே தெரியப்படுத்துறான்.